அனுராட்சியில் எரிபொருள் விலையில் ஏற்பட்டுள்ள பாரிய மாற்றம். தங்காலையில் மீட்கப்பட்ட இரு சடலங்கள் வெளியானது அதிர்ச்சி தகவல். பொதுமக்களுக்கு அரசாங்கம் முன்வைத்துள்ள அவசர கோரிக்கை. நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார ஜெனீவாவிற்கு விஜயம். இலங்கையில் சிக்கப்போகும் அதியுச்ச அரசியல் தலைமை, பரபரப்பாகும் தென்னிலங்கை. மஹிந்தவிடமுள்ள பெருமதிமிக்க சொத்து மக்கள்தான், முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தகவல். தாய்வானின் வலுவடைந்த ரகசா புயல், பதினான்கு பேர் உயிரிழப்பு. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினுடைய பதவிக்காலத்தின் முதலாண்டில் எரிபொருள் விலையில் பாரிய மாற்றம் ஏற்பட்டுள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் எரிபொருள் விலை பதினேழு ரூபாய் முதல் முப்பத்தொன்பது ரூபாய் வரை குறைந்துள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் பெட்டியில் ஒளிந்து வந்த பதிமூன்று வயது சிறுவன் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் அரசாங்கம் பதவியேற்று ஒரு வருடம் நிறைவடைந்துள்ள நிலையில் எரிபொருள் விலைகள் மற்றும் பிற பொருட்களின் விலை குறைப்பு மக்களுக்கு ஓரளவு நிம்மதி அளித்துள்ளதாக அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். தரவுகளின் அடிப்படையில் ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு இடையில் ஒக்டேன் தொன்னூற்றி இரண்டு ரக பெட்ரோல் ஒரு லிட்டரின் விலை முப்பத்தி மூன்று ரூபாவினால் குறைக்கப்பட்டது. அதே நேரத்தில் லங்கா ஓட்டோ டீசல் லீட்டர் ஒன்றின் விலை இருபத்தி நான்கு ரூபாயினாலும் டீசல் சூப்பர் டீசல் முப்பத்தொன்பது ரூபாவினாலும் குறைக்கப்பட்டுள்ளதுடன் மண்ணெண்ணெய் பதினேழு ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். தங்காலை சீனி மோதிரவில் போதைப் பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்ட வீட்டில் மர்மமான முறையில் இறந்தவர்கள் அளவுக்கு அதிகமான மதுபானம் மற்றும் ஹெரோயினை உட்கொண்டதால் இறந்ததாக பிரேத பரிசோதனையில் தெரியவந்துள்ளது. இந்த நிலையில் இறந்தவர்களின் உடல்களின் பிரேத பரிசோதனையை தங்காலை மருத்துவமனையின் தடயவியல் அதிகாரி ருவன் நாணயக்காரர் நடத்தினார். அந்த நபர்கள் அளவுக்கு அதிகமாக மதுபானம் மற்றும் ஹெரோயின் உட்கொண்டதால் இறந்ததாக தெரிவித்துள்ளார். இந்த விடயத்தை தடயவியல் மருத்துவ அதிகாரி தங்காலை நீதவான் நீதிமன்றத்தில் முன்வைப்பார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. போலீசாருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் தங்காலை சீனி மோதிர பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் நேற்று முன்தினம் மர்மமான முறையில் இறந்த இரண்டு பேரின் சடலங்கள் கண்டெடுக்கப்பட்டன. குறித்த வீட்டில் இருந்த மற்றொரு நபரும் ஆபத்தான நிலையில் தங்காலை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளார். பின்னர் நடத்தப்பட்ட விசாரணையில் மூன்று லோரிகளில் படிக மெத்தம் பேட்டமைன் மற்றும் ஹெரோயின் ஆகியவை கண்டுபிடிக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பான விசாரணைகளில் சம்பந்தப்பட்ட போதைப் பொருள் தொகை உணகுருவே சாந்த என்பவருக்கு சொந்தமானது என்பது தெரியவந்துள்ளது. அவர் பல குற்றங்களில் ஈடுபட்டு வெளிநாட்டில் தலைமறைவாக இருப்பதாக கூறப்படுகின்றது. போதைப்பொருள் வலையமைப்பில் பாதுகாப்பு படையினருக்கு அரசியல் கட்சிகளுக்கும் இடையிலான தொடர்புகள் வெளிப்படுத்தப்பட்டு வருவதால் யாரும் பீதியடைய வேண்டாம் என அரசாங்கம் கோரிக்கை விடுத்துள்ளது. குறித்த விடயத்தை அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். வலையமைப்புடன் கொண்டிருந்த தொடர்புகளை தெரிவிக்குமாறு அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் மாநாட்டில் செய்தியாளர்கள் கோரிய போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், சம்பத் மனம்பேரி கைது செய்யப்பட்ட பின்னர் அவரது வெளிப்பாடுகள் மூலம் சில ஆயுதங்கள் கண்டுபிடிக்கப்படுகின்றன. மேலும் அந்த தகவல்களுக்கு அமைய செயற்பாடுகள் முன்வைக்கப்படுகின்றன. எனவே நீங்கள் நம்பிக்கையுடன் காத்திருக்க வேண்டும். இதற்கான அரசியல் தொடர்புகள் எதிர்காலத்தின் படிப்படியாக வெளியிடப்படும் என அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார்.
வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் தொடர்பான ஐநா குழுவால் இலங்கை தொடர்பில் முன்னெடுக்கப்படும் முதலாவது மதிப்பாய்வில் பங்கு பெற்றுவதற்காக நீதி மற்றும் தேசிய ஒருங்கிணைப்பு அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார இன்று புதன்கிழமை சுவிட்சர்லாந்து ஜெனீவா நகரை நோக்கி பயணமாக உள்ளார். இந்த நிலையில் நாளை மறுதினம் வெள்ளிக்கிழமை இந்த மீளாய்வு கூட்டம் இடம்பெறவுள்ளதுடன் நீதி மற்றும் தேசிய ஒருங்கிணைப்பு அமைச்சர், சட்டமா அதிபர் திணைக்களம், காணாமல் ஆக்கப்பட்டோர் தொடர்பான அலுவலகம், வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சு மற்றும் ஜெனீவாவில் உள்ள இலங்கையின் நிரந்தர பிரதிநிதி அலுவலகத்தின் உயர் அதிகாரிகள் இதில் கலந்து கொள்ளவுள்ளனர். மேலும் இலங்கையில் கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டிலிருந்து வலிந்து காணாமல் ஆக்கப்படுகின்றமையிலிருந்து பாதுகாப்பதற்காக மாநாட்டில் ஒரு பங்குதாரராக இருந்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. தற்போது முன்னெடுக்கப்பட்டு வரும் சட்டப்படி வேலை செய்யும் போராட்டம் திட்டமிட்டபடி இன்றைய தினம் நள்ளிரவு வரை தொடரும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை மின்சார சபையின் மின்சார தொழில்நுட்ப வல்லுநர்கள் சங்க தலைவர் கோஷல அபேசிங்க இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். அத்துடன் எதிர்வரும் தொழிற்சங்க நடவடிக்கை தொடர்பில் அனைத்து தொழிற்சங்கங்களும் கூடி ஆராய்ந்ததன் பின்னர் இன்று பிற்பகல் இறுதி முடிவை எடுக்கும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். தேயிலை செய்கையாளர்களுக்கு தாமதமின்றி உரிய நேரத்தில் தட்டுப்பாடில்லாமல் உரத்தை பெற்றுக் கொடுப்பதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. இதற்கமைய தேயிலை சபை மூலம் அதற்காக இரண்டாயிரம் மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீடும் செய்யப்பட்டுள்ளது. உர மானியத்தை கியூ ஆர் குறியீட்டு முறை மூலம் பெற்றுக் கொடுப்பதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த முதற்கட்ட நடவடிக்கை எதிர்வரும் வெள்ளிக்கிழமை இருபத்தி ஆறாம் தேதி ஆரம்பமாகும் என பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்றைய தினம் செவ்வாய்க்கிழமை இடம்பெற்ற வாய்மூல விடைக்கான வினா நேரத்தில் ஆனந்த கமத்தேகம எம்பி எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், பெருந்தோட்ட கைத்தொழில் துறையில் தேயிலை செய்கை அண்மை காலமாக வீழ்ச்சியடைந்துள்ளது. முக்கியமாக உரம் தொடர்பான பிரச்சினையே அதற்கு காரணமாகியது. கடந்த காலங்களில் உரமில்லாத காரணத்தினால் முழுமையான விவசாயத்துறையும் பெரும் வீழ்ச்சிக்குள்ளானது. மேற்கொண்ட தீர்மானங்கள் உரத்தை இல்லாமல் செய்தால் பெரும் நெருக்கடியை எதிர்நோக்க நேர்ந்தது. அதன் வகையில் தேயிலை பயிற்சிகையும் வீழ்ச்சியடைந்ததுடன் கடந்த வருடத்தில் அதற்காக நாம் உரம் வழங்கினோம். அதன்போது ஒரு நிறுவனத்தின் மூலம் மாத்திரமே உரம் விநியோகிக்கப்படுவதாகவும் உரம் வழங்குவதில் தாமதம் ஏற்படுவதாகவும் மக்கள் மத்தியில் இருந்து பிரச்சினைகள் எழுந்தன. ஏனைய நிறுவனங்களிடமிருந்து உரத்தை பெற்றுக் கொள்வது தொடர்பிலும் சில தரப்பினர் யோசனைகளை முன்வைத்தனர். அதனையடுத்து சகல யோசனைகளையும் கவனத்திற்கொண்டு உரம் விநியோகிப்பதில் புதிய முறைமை ஒன்றை உருவாக்குவதற்காக நாம் அமைச்சரவையின் அனுமதியை பெற்றுக் கொண்டோம். அத்துடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான உர நிவாரணத்துக்காக தேயிலை சபை மூலம் இரண்டாயிரம் மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்துள்ளோம். நாட்டில் நூற்றுக்கு எழுபத்தைந்து சதவீதமான தேயிலை சிறு தேயிலை தோட்ட பயிற்சிகை மூலமாகவே பெற்றுக் கொள்ளப்படுகின்றது. அந்த பயிற்சிகைகளை இலக்காக கொண்டு தேயிலை உரிய தேயிலை உர மானியத்தை வழங்குவதற்கு தற்போது கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. அதனை கியூ ஆர் குறியீட்டு முறை மூலம் பெற்றுக் கொடுப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதனை கியூ ஆர் குறியீட்டு முறை மூலம் பெற்றுக் கொடுப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அரசாங்க உர கூட்டுத்தாபனம், உரம் தொடர்பான தேசிய செயலகம் மற்றும் பதிவு செய்யப்பட்டுள்ள பல உர நிறுவனங்கள் மூலம் விவசாயிகள் தாராளமாக உரத்தை பெற்றுக் கொடுப்பதற்கு வசதிகள் ஏற்படுத்திக் கொடுக்கப்படும். அந்த வகையில் அதற்கான கியூ ஆர் குறி வழங்குவதை எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி முதற்கட்டமாக களுத்துறை மத்தகம பிரதேசத்தில் ஆரம்பிப்பதற்கு தீர்மானித்துள்ளோம். அதன் மூலமாக தேவையான காலத்தில் உரிய முறையில் விவசாயிகளுக்கு உரத்தை பெற்றுக் கொடுக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என அவர் தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் பிரபல அரசியல் தலைவர் ஒருவர் வெகு விரைவில் கைது செய்யப்படவுள்ளதாக போலீசாரை அரசியல் அழுத்தங்களில் இருந்து பாதுகாக்கும் சர்வதேச அமைப்பின் அதிகாரியான முன்னாள் போலீஸ் உத்தியோகத்தர் அஜித் தர்மபால தெரிவித்துள்ளார். பிரபல யூடியூப் செய்தி சேவையொன்றுக்கு வழங்கிய செவ்வியில் அவர் இந்த விடயத்தினை தெரிவித்திருக்கின்றார். பாதாள உலக குழுக்களுடன் முன்னாள் ஆட்சியாளர்களுடன் தொடர்புடைய பிரபல கட்சியை சேர்ந்த பலர் நேரடி தொடர்புகளை வைத்துள்ளனர். பாதாள உலக குழு உறுப்பினர்களால் ஜனாதிபதி மற்றும் பிரதமருக்கு உயிர் அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளது. இதுவரையில் கைது செய்யப்பட்டவர்களால் புலனாய்வு பிரிவினருக்கு பல முக்கிய தகவல்கள் கிடைத்துள்ளன. இது தொடர்பில் பல முக்கிய தகவல்களை தற்போது வெளியிட முடியாது என அவர் குறிப்பிட்டுள்ளார். அவ்வாறான தகவல்களை வெளியிட்டால் கைது செய்யப்படவுள்ள பிரபல அரசியல் தலைமையை தப்பித்துக் கொள்ள வாய்ப்பு ஏற்படும். பாதுகாப்பு படை பிரிவு அல்லது போலீஸ் அதிகாரியின் உடையில் வரும் மர்ம நபரால் ஜனாதிபதி கொலை செய்யப்படலாம் என்பதற்கான தெளிவான ஆதாரங்கள் கிடைத்துள்ளது. இது தொடர்பான விசாரணை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. பாதாள உலக குழு உறுப்பினர்களுடன் அரசியல்வாதிகளுக்கும் நெருங்கிய தொடர்புள்ளமை அண்மையில் கைது செய்யப்பட்ட மெனம்பேரி மூலம் உறுதி செய்யப்பட்டுள்ளது. கெஹல்பத்ர பத்மே மற்றும் நகர பிதாவான எரங்க சேனாரத்ன துபாயில் ஒன்றாக நீச்சல் தடாகத்தில் குளிக்கும் புகைப்படங்கள் என்னிடம் உள்ளது. தங்காலையில் மிகப்பெரிய அளவில் ஐஸ் போதைப் பொருட்கள் மீட்கப்பட்டுள்ளன. ஐஸ் போதைப் பொருட்கள் மீட்பின் போது மூன்று பேர் உயிரிழந்துள்ளனர். அந்த சம்பவங்கள் ஒன்றோடு ஒன்று தொடர்பு பட்டுள்ளது. கடந்த காலங்களில் அரசியல்வாதிகள் மற்றும் போலீஸ் அதிபருடன் பாதாள உலக குழுவிற்கிடையில் தொடர்புகள் காணப்பட்டது. எனினும் தற்போது அவ்வாறு இல்லை என்பதனையும் காண முடிகின்றது. தற்போதைய ஜனாதிபதி மற்றும் அரசாங்கம் பாதாள உலக குழுவிற்கு எதிராக உள்ளது. இதனால் எடுக்கப்படும் நடவடிக்கை பாதாள உலக குழுக்களை அளிக்கக்கூடியதாகும். இவ்வாறான சூழலில் நாட்டின் பிரதான தரப்பு ஒருவர் இவ்வாறான சூழ்நிலையில் நாட்டின் பிரதான தரப்பு தலைவர் ஒருவர் ஓரிரு நாட்களில் கைது செய்யப்படவுள்ளார். இதன் காரணமாக முன்னாள் அரசியல்வாதிகள் ஒன்றாக இணைந்துள்ளனர். அண்மையில் ஐக்கிய தேசிய கட்சியின் மாநாட்டில் தயாசிறி ஜெயசேகர போன்றவர்கள் கூறிய விடயங்களை நன்கு கவனித்தால் விடயம் புரியும் என அஜித் தர்மபால மேலும் தெரிவித்துள்ளார். தென்னிலங்கையில் போதைப்பொருள் கடத்தலுடன் முன்னாள் ஆட்சியாளர்களுக்கு முக்கிய தொடர்பு இருப்பதாக ஜனாதிபதி anurakumara dissanayake, பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால வெளிப்படையாக தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. தான் சேர்த்துள்ள மக்கள் என்ற சொத்து மற்ற எல்லா சொத்துக்களையும் விடவும் பெறுமதி வாய்ந்தது என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். தனது உத்தியோகபூர்வ பேஸ்புக் பதிவொன்றில் அவர் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். இந்த பதிவில் ஹால்டன் இல்லத்தில் தமது சகோதரர் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ மற்றும் அவரது மனைவி அயோமா ராஜபக்ஷ தம்மை சந்திக்க வந்ததையிட்டு மகிழ்ச்சியடைவதாக குறிப்பிட்டுள்ளார். லெப் லெப்கோனலாகவும் பாதுகாப்பு செயலாளராகவும் பின்னர் உயிர்களை காப்பாற்றிய ஜனாதிபதியாகவும் இருந்த கோட்டாபயவினால் நான் கௌரவிக்கப்படுகின்றேன். அவர் எப்போதும் மக்களை பாதுகாத்தார் என்பதில் எனக்கு பெருமை என அவர் தெரிவித்துள்ளார். வாழ்நாளின் மிக மகிழ்ச்சியான செய்தியாகும். அந்த தருணத்தில் முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச எனக்கு அருகில் இருந்தார். அந்த மகிழ்ச்சியை நாங்கள் புன்னகையுடன் பகிர்ந்து கொண்டோம் என மஹிந்த குறிப்பிட்டுள்ளார். அதே நேரம் கடந்த சில நாட்களாக கால்டன் இல்லத்திற்கு வரும் மக்களுடன் அரட்டை அடித்து மகிழ்ந்ததும் மக்களின் புன்னகைதான் உண்மையான சொத்து எனவும் மஹிந்த ராஜபக்ஷ மேலும் தெரிவித்துள்ளார். பசியால கிரியுள்ள வீதியில் உந்துருளி மீது பாரவூர்தியொன்று மோதி விபத்துக்குள்ளானதில் பாடசாலை மாணவி ஒருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த விபத்து சம்பவம் நேற்றைய தினம் பதிவாகியுள்ளது. விபத்தில் நிட்டமுக பகுதியைச் சேர்ந்த பதினேழு வயது மாணவி ஒருவரே உயிரிழந்துள்ளதாக முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.
தற்போது நாட்டின் பல பாகங்களிலும் இடியுடன் கூடிய மழை பெய்து வரும் நிலையில் மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை, கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் சில இடங்களில் ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிகளவிலான மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஊவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் பிற்பகல் இரண்டு மணிக்கு பின்னர் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் மத்திய, வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் திருகோணமலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வரை மழை பெய்யக்கூடும். இடிமின்னலுடன் மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். எனவே மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கையினை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றனர். ஹாங்காங் தனது எச்சரிக்கையை பத்தாம் நிலைக்கு உயர்த்தியுள்ளது. இதனால் விமானங்கள் தரையிறக்கப்பட்டதுடன் வர்த்தக நிலையங்கள், பாடசாலைகள் ஆகியன மூடப்பட்டுள்ளன. இதேவேளை இந்த சூறாவளியின் காரணமாக தெற்கு சீனாவின் ஹுவாங்டாக் மாகாணத்திலிருந்து சுமார் மூன்று லட்சத்து எழுபதாயிரம் பேர் வெளியேறியுள்ளனர். தெற்கு சீன பகுதியில் அடுத்த சில மணி நேரங்களில் பலத்த மழை பெய்யலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதன் காரணமாக மண் சரிவு ஏற்படலாம் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பின் பயணம் காரணமாக அந்த நாட்டில் பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரானின் வாகனம் தடுத்து நிறுத்தப்பட்டது. அமெரிக்காவின் நியூயார்க் நகரில் ஐநா பொதுச்சபையின் எண்பதாவது அமர்வு பொது விவாதத்தில் பங்கேற்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் திங்கட்கிழமை மாலை சென்றார். அதன்போது அந்த நகரில் ட்ரம்ப் மற்றும் அவரின் பாதுகாப்பு வாகனங்கள் சென்றதால் பொதுமக்கள் போக்குவரத்து நிறுத்தப்பட்டது. இதனால் ஐநா விவாதத்தில் பங்கேற்று வந்த பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரானின் வாகனமும் தடுத்து நிறுத்தப்பட்டது.